யாருக்கு இது பயனுடையதாக இருக்கும், யாருக்கு இலவாக, எல்லாருக்குமே எல்லா இடமும் பிடிக்காது. அப்படி பெறுமதி என்ன, இதுக்குரிய விலை என்ன?
ஏற்கனவே ஐம்பது வீதமான காணிகள் வித்துட்டோம்.
நூலக வசதி, நீச்சல் தடாக வசதி, உணவகம், சிறுவர் பூங்கா, விளையாட்டு திடல், மீ
அது வந்து அறுபது லட்சம் ரூபா. உள்ளுக்கு வந்தீங்கன்னா வெளி வராண்டா இருக்கு, உள்ளுக்கு வராண்டா ஒரு தூரத்து கிராமத்தில் இருக்கிற மாதிரியான அமைதியான ஒரு சூழல்.
தவணை அடிப்படையில் கூட பார்த்தீங்கன்னா காசு செலுத்தி இந்த கா
ஃபைவ் இயர்ஸுக்கு வரைக்கும் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்ல பே பண்ணலாம். ரெகுலராக பஸ் போய் வர்றது. யாழ்ப்பாணம் என்றாலே புட்டு, புட்டுண்டா யாழ்ப்பாணம்ன்ற மாதிரி நாங்கள் சண்டையெல்லாம் பிடிச்சிருக்கிறோம் புட்டுக்காக.
புட்டு அதான் யாழ்ப்பாணத்தில் அரியாலை பகுதியில் இந்த வீட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடியது வந்து வயல்காணி.
எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா. எல்லாரும் சிட்டிக்குள்ள இருந்து ரஷ் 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 வெளிநாட்டுலையும் சரி கொழும்புல இருக்கிற.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் அரியாலை பகுதியில் நிற்கிறோம். குறிப்பாக இந்த காணொலி வந்து பலருக்கு பிரயோசனமான ஒரு காணொலியாக இருக்கும், பலர் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காணொலியாக கூட இருக்கும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பலருக்கும் ஆசை இருக்கும், எல்லாருக்குமே ஒரு கனவு, நீண்ட கனவாக இருக்கும். நாங்கள் ஒரு சொந்த நிலம் வேண்டணும், வீடு கட்டணும், அங்கே நாங்கள் இருக்கணும், குடியேறணும், அதுவும் எங்களுக்கு பிடித்தமான நிலத்தில் பிடித்தமான இடத்துல வந்து அந்த வீடு அமையணும்ன்றது வந்து பலற்ற கனவாக இருக்கும். அப்படியான ஒரு இடம்தான் இந்த இடமும். சிலருக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கலாம், சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த காணொலியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு இது பிடிக்குமா பிடிக்காதான்றதை வந்து நீங்கள் தீர்மானம் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு காணி அமைப்பு தான் இங்கே இருக்குது யாழ்ப்பாணத்தில், குறிப்பாக அரியாலையில் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்திலேருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே மாதிரி யாழ்ப்பாணம் கச்சேரியில இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் கிட்டத்தட்ட யாழ் நகரத்தை அண்மித்த பகுதியிலான் இந்த இடம் இருக்குது. பொதுவாக இதை பார்க்கல பார்த்தீங்கன்னா பண்ணை வீட்டுடன் கூடிய செயற்திட்டமாக இந்த இதை செய்கிறார்கள். கிட்டத்தட்ட இது ஒரு தனிப்பட்ட வளவு அப்படியாக மட்டுமன்றி இல்லாமல் இதோட நிறைய செயற்திட்டம் இருக்குது. ஒரு இடத்துல வந்து நிறைய விஷயங்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் நூலக வசதி, நீச்சல் தடாக வசதி, உணவகம், சிறுவர் பூங்கா, விளையாட்டு திடல், மீன்பிடி குளம் என பல்வேறுபட்ட அம்சங்களோட இந்த பரப்பு, இந்த முழு இடமுமே வந்து இருக்கின்றது. அதோட பாதுகாப்பு, குறிப்பாக இந்த முழு பிரதேசத்துக்கு உரிய பாதுகாப்பும் கூட இங்கே இருக்குது. நாங்கள் இங்கே உள்ளுக்கு போய் இது சம்மந்தமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் எப்படியான விலைகளில் எப்படியான பரப்புகள் எல்லாம் இருக்குது. பொதுவாக இப்போ இங்கே நீங்கள் பார்க்கலாம், இதில் முழு விஷயமும் இந்த இடத்துல போட்டிருக்கிறேன் பாருங்க. வயலும் வயல் சார்ந்த இடமுமாக இடமுமான மருதம் நிலத்தில் பண்ணை வீட்டுடன் கூடிய செயற்திட்டம் அப்படின்னு இந்த விஷயம் வந்து முழுவதுமாக இதில் காட்சிப்படுத்தியிருக்கேன். இந்த இடத்துல வந்து முழுமையான விளக்கம் போட்டிருக்கிறேன். அதோட நீங்கள் இங்கே காணி வேண்டும் பொழுது சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வயல் காணியும் சேர்ந்து கிடைக்குது. இங்கே மேட்டுக்காணியும் வயல் காணியும், அதாவது வந்து அதற்குரிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது. ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியுடன் ரெண்டு பரப்பு வயல் காணி. அதான் நீங்கள் இந்த படம் போட்டு காட்டியிருக்கேன். இது வந்து மேட்டுக்காணி, இது வயல் காணி. அதற்குரிய உறுதிகள் வேறுபாடுகளோடு எல்லாமே இங்கே சரியான முறையில் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு போய் இது சம்பந்தமாக செய்யக்கூடியவர்களுடன் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் எப்படியான முறையில் இருக்குது. அதோட வந்து இதை வந்து வேண்டது வந்து யாருக்கு பயனுடையதாக இருக்கும், யாருக்கு இது நன்மையை கொடுக்கும் என்றெல்லாம் நாங்கள் பார்க்கல. நீங்கள் ஒரு மேட்டு பரப்புடன் கூடிய வயல்காணி வேண்டேலுமாண்டா இப்போ சரியான கஷ்டம். ஆனால் இந்த இடத்துல வந்து நாங்கள் அதையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேட்டுக்காணி மேலே இருக்கும், வயல்காணி பின்னுக்கு இருக்கும். அதே மாதிரி அந்த மேட்டுக்காணியில் வந்து நாங்கள் வீட்டை கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், வயல்காணியில் பின்னால் வந்து விவசாயத்தை மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு அவர்கள் அதில் போட்டிருப்பது போலேயே மருதமும் பசுமை நகர் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படியாக வீட்டுக்கு முன்னுக்கு வீடு இருக்கும், பின்னால் வந்து வயல் இருக்கும். அப்படியாக சிறப்பான ஒரு இடம்தான் இந்த இடம், இந்த நிலப்பகுதி. நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய அம்சங்கள், வேறு சிறப்பு அம்சங்கள் என்ன இருக்குது, செய்யக்கூடியவர்கள் எப்படியான முறையில் வந்து இதை நிர்வகித்து கொண்டு போகிறார்கள், இங்கே யாருக்கு இது பயனுடையதாக இருக்கும், யாருக்கு இலவாக, எல்லாருக்குமே எல்லா இடமும் பிடிக்காது. அப்படியாக இது பிடித்திருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல காணொலியாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், என்னென்ன விஷயம் இங்கே இருக்குன்றதை வந்து நாங்கள் இங்கே இருக்கக்கூடியவர்களும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். இங்கே இருக்கக்கூடிய காணிகளில் வந்து கிட்டத்தட்ட அரைவாசிக்கு மேற்பட்ட காணிகள் வந்து விற்பனை ஆகிவிட்டன. இன்னும் அரைவாசிக்கு தான் இங்கே இருக்குது. இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டாக வரக்கூடிய அந்த அவர்களுடைய அந்த மேப்பில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அதை இங்கே பின்னுக்கு போகிறேன். இந்த காணிகள் வந்து விற்கப்பட்டு விட்டன. இந்த கம்பி அடிக்கப்பட்டிருக்கு தான். இந்த காணியை வேண்டி வந்து இதுக்குள்ள வந்து விவசாய நடவடிக்கைகளை செய்யணும். அதே மாதிரி விவசாயம் வந்து தென்னம்பிள்ளை எல்லாம் வச்சுக்கணும். இதை மாதிரி இங்கே இங்கேயும் இந்த காணிகளும் வந்து விற்பனை ஆகிவிட்டதாக சொல்லப்படுகின்றது. அவையும் வந்து இதுக்குள்ள காணியை வேண்டிட்டு அதுக்குள்ள தென்னையில வச்சிருக்கணும். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா அந்த காணி விற்கப்பட்டு அந்த இடத்துல வந்து வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கிற. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே அந்த காணி வேண்டி இந்த இடத்துல வந்து வீடும் கட்டிட்டோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு அழகான ஒரு சிறிய வீடு இந்த இடத்துல அமைய பெற்றிருக்கு இந்த காணிக்குள்ளே. முன்னர் நான் சொன்ன மாதிரியே இந்த வீட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடியது வந்து வயல் காணி. இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம், அழகாக வீட்டுக்கு முன்னுக்கு கல்லில் அம்பதிச்சு ஒரு அழகிய சிறிய வீட்டை வந்து இந்த இடத்துல தங்களோட கனவு இல்லத்தை வந்து நிர்மாணிச்சிருக்கணும். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்கள்.
இங்கே இருக்கக்கூடியவர் தான் இந்த நிலப்பரப்பு. நான் இவ்வளவு இவ்வளவு நேரமாக உங்களுக்கு காட்டியிருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்புக்கு சொந்தக்காரர். இவர் தான் இந்த செயற்பாட்டை வந்து செய்து கொண்டிருக்கிறார். சொல்லுங்கண்ணா, உங்களோட இந்த நிலப்பரப்பு தொடர்பாக சொல்லுங்க.
ஓகே, இது எங்களுடைய ஆறாவது ப்ராஜெக்ட். நாங்கள் ஏற்கனவே கற்பகவனம்னு சொல்லி ரெண்டு செயற்திட்டம் செய்திருக்கிறோம். அதை விட நாவக்குழியில் வந்து நெய்தல் கடற்கரை நகர், நெய்தல் பீச் சிட்டின்னு சொல்லி ஒன்று செய்திருக்கிறோம். எழுதுமட்டுவாழில் முல்லை ரெஸ்ட் சிட்டி அண்ட் ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸுக்கானது. அது மாதிரி மலைநாட்டில் செய்கிறோம் குறிஞ்சி ஹில் சிட்டின்னு சொல்லி, அது டூரிசம் பேஸ்டான ப்ராஜெக்ட். இது வந்து மருதம், உங்களுக்கு பேர்கள் சொல்லி கொண்டு வரைக்கும் விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். வயலும் வயல் சார்ந்த இடம் மருதம். அதில் உங்களை டக்குன்னு கன்ஃபியூஷன் வரும், என்ன வீட்டுக்கு முன்னுக்கு நின்று காய்க்கிறீங்க, இந்த மருதம் பண்ணுறீங்க, வயல்ல என்னென்னு வீடு கட்டலாம்டா? இல்லை, வயல்காணி தனியாக இருக்குது, மேட்டுக்காணி தனியாக இருக்குது. மேட்டுக்காணியோட இணைந்ததான ஒரு வயல்காணி, அதாவது ரெண்டு தனித்தனி டீட் எடுத்து அதை ஒண்டா வச்சு கொண்டு ஒர்க் பண்ணுறோம். இப்போ மேட்டுக்காணிக்கும் வயல்காணிக்குமான ஒரு, அதாவது வயலும் வயல் சார்ந்த இடம் பண்ணபடியால் வயலும் இருக்குது, மேட்டுக்காணியும் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு செயற்திட்டம் தான். இதில் ரெண்டு பரப்பு நாலு பரப்பு காணிகள் இருக்குது. ரெண்டு பரப்புண்டா தனியாக ரெண்டு பரப்பு மேட்டுக்காணி இருக்கும், நாலு பரப்புண்டா ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியும் ரெண்டு பரப்பு வயல் காணியும் இணைந்ததாக இருக்கும். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து ஒரு ரெண்டு பரப்பும் ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியும் ரெண்டு பரப்பு வயல்காணியும் சேர்ந்ததான ஒரு செயற்திட்டம் எங்களுடைய ஒரு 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 துண்டு. நாலு பரப்பில் ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியில் இப்போ இந்த வீடு கட்டி இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு நீங்கள் பார்க்கலாம். பின் இந்த பின்பக்கம் நேரடியாக இந்த இந்த வீட்டின் பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்காணி இருக்குது. அதுக்கு அந்த உயரமே வித்தியாசம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒன்றரை அடி உயர வித்தியாசத்தில் இருக்கும் அந்த மேட்டுக்காணிக்கும் வயல்காணிக்குமான டிஸ்டன்ஸ். அதில் இப்போ வேண்டினாக்கள் ஒரு வீடு கட்டி சுற்றி ஒரு வித்தியாசமான ஒரு இதில் எங்களோட ஊர் மதில் மாதிரி இல்லாமல் ஒரு ரெண்டு அடிக்கு கான்கிரீட்டில் கட்டிட்டு இப்போ வந்து மேலே வந்து ஒரு கிரில் மாதிரி செய்திருக்கிறோம். அங்காளி பக்கம் பார்க்கலாம் நீங்கள், அதுண்ட சேர்த்துட்டாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு ரெண்டு ரூம், ஒரு கெஸ்ட் ஹவுஸுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது இந்த வீடு. வேலையில் ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் இறுதி கட்ட நான் நினைக்கிறேன் இன்னொரு ஒரு கிழமையில அவைகள் இங்கே தங்க போய் நம்ம உரிமையாளர்கள் வந்திருக்கணும். அவர்கள் சின்ன சின்ன வேலைகள் உள்ளுக்கு செய்து போட்டு இங்கே தங்குறதுக்கான ஒரு செயற்திட்டத்தோட ஒரு திட்டத்தோட நான் வந்திருக்கேன். இதான்.
சாதாரணமாக இப்போ இது மேட்டுக்காணி அங்கால வயல்காணி என்று கேட்கல, இந்த உறுதி பிரச்சனைகள் இல்லாட்டி அது சம்மந்தமாக
இல்லை, இது ரெண்டும் தனித்தனி உறுதி தான். வயல்காணிக்கு தனி உறுதி இருக்கும், மேட்டுக்காணிக்கு தனி உறுதி இருக்கும். இப்போ நீங்கள் எழுதி வேண்டியக்குள்ள அதில் ரெண்டு அதனடாப்பில் தனித்தனியாக போடலாம், இல்லாட்டி தனித்தனி உறுதியாகவும் வச்சுக்கலாம். அது வேண்டாக்கள்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அது நாங்கள் செய்து கொடுப்போம்.
சாதாரணமாக இப்போ இந்த இடப்பரப்பை தேர்வு செய்யும் பொழுது மக்களுக்குரிய நன்மைகள் என்ன இருக்குது?
இது அதாவது நகரத்துலேருந்து கணக்க தூரத்தில் இல்லை, கச்சேரி வெறும் எட்டு கிலோமீட்டரில் இருக்குது. கச்சேரியிலேருந்து இங்கே காப்பட் ரோட், எங்கட காணி துண்டு வரைக்கும் காப்பட் ரோட் வருது. அப்போ ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் மேக்சிமம் உங்களுக்கு வந்து சேருது. அதே மாதிரி நல்லூர் ஒன்பது கிலோமீட்டர், பக்கத்துலேயே எங்களுக்கு மாகாண சபை, பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் சொல்லி ஒரு அக்சஸ் உள்ள இடமா இருக்கும். ஆனால் அதே நேரம் ஒரு தூரத்து கிராமத்தில் இருக்கிற மாதிரியான அமைதியான ஒரு சூழல், இயற்கையோட இணைந்து வாழ்றதுக்கு. எல்லாரும் சிட்டிக்குள்ளேருந்து ரஷ் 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 வெளிநாட்டுலையும் சரி, கொழும்புல இருக்கிற அங்கே யாருக்கும் சரி, ஈவன் யாழ்ப்பாணம் டவுனே இன்றைக்கு ஒரு சிட்டி மாதிரி வந்துட்டுது. இது அப்படி இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக அமைதியான ஒரு இடத்துல உங்களுடைய பொழுதை கழிக்கிறதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியான செட்டப்லாம் செய்கிறோம். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள கொமன் ஏரியாஸ் எல்லாம் நாங்கள் கொண்டு வந்துடலாம். ரெஸ்டாரண்ட் கட்டி முடியுது, ஆல்மோஸ்ட் முடியுது. ஸ்விம்மிங் பூல் கட்ட தொடங்கி இருக்கிறோம். லைப்ரரி வரப்போகுது, கேம்பிங்கான area, tennis court, children's park, சின்னதாக ஒரு சூப்பர் மார்க்கெட், கொமன் பார்க்கிங் ஏரியான்னு சொல்லி பொதுவான நிறைய விஷயங்களும் அதோட பொதுவான பாதுகாப்பு வசதியும் நாங்களே கொடுக்குறோம். அப்போ இது உங்களுடைய ஒரு ஒரு பொழுது ஹாலிடேக்கான டேக்கில் வந்து தங்கிட்டு போகிறதுக்கான ஒரு இடமா இருக்குமென்னு சொன்னால், மற்ற நேரத்தில் நாங்கள் அதுக்கு வெறும் டூரிஸ்ட்டை ரெண்ட்டுக்கு கொடுத்து அந்த ரெவென்யூ உங்களோட ஷேர் பண்ணுற பராமரிப்பு வேலையெல்லாம் நாங்களே செய்கிற ஆப்ஷனல்னு சொல்லி இதில் நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு அன்னளவாக ஒரு ஆயிரம் சதுர அடியில் இதுக்குள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப்பில் தான் ரெண்டு ரூமோட ரெண்டு அட்டாச் பாத்ரூமோட இருக்கக்கூடிய மாதிரி. முன்னுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னுக்கு ஒரு கிணறோட இந்த மாதிரி பேவிங் ஸ்டோன் போட்டு கொண்டிருக்கணும். மரங்கள் நடினம், தென்னைகள், தென்னை மான்ற மரங்கள் எல்லாம் நடப்போயினம். அதில் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன வராண்டா. உள்ளுக்கு வந்தீங்கன்னா வெளி வராண்டா இருக்குது, உள்ளுக்கு வராண்டா ஒரு கிச்சனுக்கான ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது, பேசிக் கிச்சன். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்க போகுது. இங்கால பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம். அப்படியே நீங்கள் உள்ளுக்கு வந்தீங்கன்னா இதுதான் அந்த கிச்சனுக்கான ஸ்டோர் ரூமுக்கான விஷயங்கள். மோட்டர் அதில் இதெல்லாம் உள்ளுக்கு வச்சிருக்கு. இது இன்னொரு இன்னொரு ரூம், அடிஷனல் ரூம் ஒன்று இருக்குது. இது இதுவும் சின்ன ரூம். வெளியிலே அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால்
அப்படி அதுக்கு பின்னால் தான் இவைக்குரிய அந்த வயல் காணி இருக்குது. அப்படி தான்
ஓமோ அவைக்கு பின்னுக்கு இப்போ இது இது ஒரு சின்ன வராண்டா மாதிரி இருக்கும், ஓப்பன் வராண்டா மாதிரி செட்டப் இருக்குது.
பின்பக்கம்
அதோட வயல் இருக்குது. வயலுக்கும் சின்னதாக ஒரு ஃபென்சிங் செட்டப் உண்டு. பின்னுக்கு அவைக்கான ரெண்டு ஒரு வயல் இருக்கும். மழை காலத்தில் வயல் செய்வனம், மற்ற நேரத்தில் தோட்டம் செய்யக்கூடியதாக இருக்கும். இதில் மரங்களை போட்டால் ஈவினிங்ஸில் இசிஜிஆராக போட்டு வந்திருந்து ஆறுதலாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனோட இது கட்டியிருக்கு.
ஒரு சிறிய அளவான வீடு, ஆனால் நிறைந்த வசதிகள் இருக்குது.
எல்லா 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 ஆப்ஷனும் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு செட்டப். ஓகே, இது வந்து ஒரு ரெண்டாவது ரூம். எல்லா ரெண்டு ரூமும் அது மெயின் முதல் பார்த்தது மாஸ்டர் பெட்ரூம், இது அடுத்தது அடிஷனல் பெட்ரூம். இதுவும் பதினொன்றுக்கு பதினொன்றில் இருக்குது. உள்ளுக்கு ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இங்கேயும் அட்டாச் பாத்ரூம். அப்போ ஒரு ஹாலிடேக்கு வந்து நிற்கிறாக்கள் ஒரு பாத்ரூமை காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல், இல்லாட்டி ரெண்டு ஃபேமிலி வந்து நிற்கலாம், அந்த மாதிரியான ஆப்ஷனோட இருக்குது.
தங்களுக்கு பிடித்த ஒரு காணியை வேண்டி அதுக்குள்ள தங்களுக்கு பிடித்த ஒரு கனவு இல்லாத கட்டியிருக்கு.
கட்டி இருக்கணும்.
சந்தோஷமாக ஃப்ரீடமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்.
உண்மை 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 தான். மற்றது இப்போ டவுன்ல இருந்து பெரிய தூரம் இல்லை, வழிகட்ட அஞ்சு பத்து நிமிஷத்துல டவுனுக்கு போயிடலாம்ன்ற ஆப்ஷனோட இருக்கிறபடியால்
அதான். அதை விட நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஒரு ப்ரெஷர் இல்லாத ஒரு வாழ்க்கை ஒன்று வாழலாம். இங்கே இந்த
ஓ ரிலாக்ஸாக இருக்கும். வாகன சத்தம் இல்லை, இரைச்சல் தூசி இல்லை, இயற்கையோட.
வாகன சத்தம் இல்லாத, அதான்
இப்போ இங்கே இன்னொரு இதில் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் ஒரு அஞ்சூறு மீட்டர் கூட இல்லை, ஜஸ்ட் ஈவினிங் நடந்து போனீங்கன்னா பீச் பார்க்கலாம்.
பீச் ரைட்,
ஸ்விம் பண்ணக்கூடிய பீச், அதாவது இங்கே குளிக்கக்கூடிய நல்ல பீச் இருக்குது. கிழக்கரையால் பூம்பார் கடற்கரைண்டா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரியான வசதி எல்லாம்
சிறப்பு. இப்படியான நிறைய இப்படியான விஷயங்கள் விரும்பக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கு நம்ம ஆட்கள். இப்போ சாதாரணமாக எங்களுடைய ஆட்கள் பொறுத்தவரையில் நிறைய பேர் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறார்கள்.
உண்மை.
அவை விரும்புறது வந்து இப்படியான ஒரு அமைதியான ஒரு இடத்தை தான் விரும்புவாங்க. இரண்டாவது அங்கே இருக்கிறதும் ஒரு ப்ரெஷரான வாழ்க்கைகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே வந்தாலும் டவுனுக்குள்ள அப்படித்தான். இப்படியான ஒரு இடத்துல அவை வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு மாதமோ ரெண்டு மாத காலங்களில் ஒரு மகிழ்ச்சியாக இருந்துட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு சிறப்பான ஒரு இடத்தை தான் நீங்கள் தேர்வு செய்து செஞ்சுருக்கீங்க.
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக பெரிய விஷயம் இல்லை. இப்போ நார்மலாக இப்போ எட்டு கிலோமீட்டர்னா டவுன்லேருந்து மற்ற சைடு எட்டு கிலோமீட்டர் போனீங்கன்னு சொன்னால் எல்லாம் பிஸி தான்.
பிசி
டஸ்ட்டும் இப்போ டிராஃபிக்கும் பக்கத்தில் பக்கத்தில் இதுகள்லாம் இருக்காங்களா அப்படி இப்படின்னு சொல்லி இது அப்படி இல்லாமல் அமைதியான ஒரு இடம்ன்றதெல்லாம் இதை சூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா காணிகளுக்குமே நாங்கள் இருபது அடி அகல பாதை விட்டுருக்கலாம். அப்போ எல்லாம் அவைகளுக்கு அக்சஸ் ஈஸியாக இருக்கும். இது வந்து எங்களுடைய அந்த அங்கால தெரிகிறது வந்து காப்பர் ரோட், பூம்பாருக்கான copper road, C T B bus route இருக்கிற பாதை, பஸ் ரெகுலராக போய் வர்றது. இதில் இதில் இப்போ காணி வேண்டினாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உடனடியாகவே அடுத்தடுத்த வருஷம்தான் வீடு கட்டுற பிளான் இருக்கிறபடியால் உடனடியாகவே தென்னை வச்சிருக்கணும், நெல்லி, தேசி, மான்னு சொல்லி நீண்ட கால பயிர்கள் தொடர்ச்சியாக வந்து தங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃபோ இல்லாட்டி தாங்கள் வந்து நிற்கல எப்படி இருக்கப்போ இருக்கணும் தங்களுக்கு விருப்பமான காணின்றதுக்கு ஏற்ற மாதிரி இப்போவே வேண்டினோடனே அதுக்கான பேசிக் ஒர்க்ஸை ஸ்டார்ட் பண்ணிடணும். சுற்றி ஃபென்சிங் போட்டு அந்த பாதுகாப்போட இதாண்டி இருக்கணும். வேறு பா ஆடு மாடு போகாமல் இந்த வேலி போட்டுருக்கிறது. மற்றபடி ஓவரால் பாதுகாப்பை நாங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கொண்டோம்.
இந்த ஏரியாக்குரிய பாதுகாப்பு வந்து நீங்கள் உறுதிப்படுத்துவீங்க.
நாங்கள்லாம் அதுக்கு போவோம்.
இந்த இடத்துல வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்ன விஷயம்?
இது வந்து ரெஸ்டாரண்ட் கட்டி கொண்டிருக்கிறோம். அதுவும் ஸ்பெஷல் மருதம் புட்டு ஹட்டுன்னு சொல்லி புட்டு ஸ்பெஷல் ரெஸ்டாரண்ட்டாக தான் இருக்க போகுது.
ஓகே, புட்டு அதான் உண்மை.
ஏண்டா யாழ்ப்பாணம் என்றாலே புட்டு, புட்டுண்டா யாழ்ப்பாணம்ன்ற மாதிரி நாங்கள் சண்டையெல்லாம் பிடிச்சிருக்கிறோம் புட்டுக்காக.
புட்டுக்காக
அப்படி ஒரு புட்டு ஸ்பெஷல். நீங்கள் மூன்று நேரமும் புட்டு அவைலபிளாக இருக்கும். அதுவும் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக. இப்போ நாங்கள் வீட்டிலேயே சிலவில் ஆசைப்பட்டால் சாப்பிட இல்லாமல் இருக்கும். புட்டும் மாம்பழமும் இல்லாட்டி புட்டும் பிலாப்பழமும் அதோட புட்டு நண்டு கறி, புட்டு மாட்டுக்கறியும் விரும்பின எல்லா type of different type of புட்டு எல்லாமே வந்து அதாவது மூன்று நேரமும் புட்டு அவைலபிளாக இருக்கிற மாதிரி இது ஒரு புட்டுக்கான ஸ்பெஷல் ரெஸ்டாரண்ட். அங்காளி பக்கம் வந்து ஒரு பார்ட்டி ஏரியா மாதிரி, இப்போ ப்ரைவேட் பார்ட்டிஸ், பர்த்டே பார்ட்டிஸ் அப்படி இப்படி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாட்டி ஏரியா
இல்லை வெளியில் ஹட்டுகள் எல்லாம் போட்டு வெளியில் போய் நைட் டின்னர் வந்து வெளியிலேயே இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி. பட் அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து கொண்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஸ்விம்மிங் பூலுக்கான ஸ்பேஸ். அதில் ஸ்விம்மிங் பூலுக்கான ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி ஆரம்பிச்சிட்டோம்.
ஸ்விம்மிங் பூல்.
இது புட்டுவாட் ஆல்மோஸ்ட் ஒரு எண்பது தான் முடிஞ்சுது. இன்டீரியரும் சில சில வேலையெல்லாம் செய்ய வேண்டி இருக்குது. இப்போ தான் ஸ்விம்மிங் பூல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் சேர்ந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ மெயின் என்ட்ரன்ஸ் அதில் தெரியுது, அதை நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, நாங்கள் வரும்பொழுது பார்த்தோம். ஓகே,
அந்த மெயின் என்ட்ரன்ஸால் இப்போ சிங்கிள் என்ட்ரன்ஸோட உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வந்தால் பாதுகாப்புக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும், நிறையவே முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னால் இந்த இந்த ப்ராப்பர்ட்டியின் செக்யூரிட்டியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதுக்கு கேரண்டி பண்ணுறோம்.
இங்கே இருக்கக்கூடிய அனைத்துக்குமே நீங்கள் பாதுகாப்பு.
ஓம் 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 ஓம்.
இப்போ குறிப்பாக ரெண்டு பரப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க, நாலு பரப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க, வயல் மேட்டுக்காணியோடு சேர்ந்து வயல் காணியும் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஓகே
சாதாரணமாக மக்கள் அடுத்த கட்டம் எதிர்பார்க்குறது என்னென்னா இதனுடைய பெறுமதி என்ன, இதுக்குரிய விலை என்ன?
ஓகே ஓகே. இதில் மூன்று டைப்பாக நாங்கள் இதை ஏபிசி என்று மூன்று டைப் ஆஃப் லேண்ட்லார்ட்ஸ் பார்த்துருக்கிறோம். நீங்கள் அந்த மேப்பை அட்டாச் பண்ணீங்கன்னா அவைக்கு பார்க்கக்கூடியா இருக்கும். ஏன்றது வந்து ரெண்டு பிறப்பு மேட்டுக்காணியும் பின்னுக்கு ரெண்டு பேரும் வயல் காணியும் இருக்கும். அட்ஜாயினிங் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் முன்னுக்கு பின்னுக்கு. இப்போ நாங்கள் அந்த வீடு கட்டி இருக்கிற லோட்ஸ் வந்து ஏ லோட்டுக்குள்ளே வருது, ஏ செவன் என்ற இடத்துல வருது.
ம்
அது வந்து ரெண்டு பேரும் மேட்டுக்காணியும் வயல் காணியும் சேர்ந்தது வந்து எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா அது இந்த விலையாக இருக்க போகுது. அதே மாதிரி ரெண்டு பேரப்பு மேட்டுக்காணியும் ரெண்டு பேரும் வயல் காணியும் இருக்கும். பி லோட் வந்து ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காது, முன்னுக்கு பின்னுக்கா இருக்காது. நிலப்பரப்பு ஒன்றா தான் இருக்கும். ரெண்டு நிலப்பரப்பு ரெண்டு பரப்பும் வயல் பரப்பு ரெண்டு பரப்பும் இருக்கும். ஆனால் தனித்தனியாக இருக்கும். அது வந்து எண்பது லட்சம், அஞ்சு லட்சம் ரூபா குறைவாக இருக்கும். ஆனால் நாலு பரப்பு காணி தான்.
ஆ அது வந்து அது வந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னுக்கு இருக்காது, ஒரு தனிப்பட்ட இடத்துல இருக்கு.
ஆமாம், சும்மா நடந்து நடந்து போகிற தூரத்தில் இருக்கும்.
ரைட்டு,
மூன்றாவது வந்து சீலோட்டுன்றது அது ரெண்டு பேரும் மேட்டுக்காணி தனியாக, ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த காப்பர் ரோட்டோட இருக்கும். அப்போ அந்த காணிகளுக்கு ரெண்டு பக்கமும் பாதை இருக்கும். பின்னுக்கு இருபது அடி பாதை எங்கட பாதை இருக்கும்.
பாதை இருக்கு. ரைட்,
முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்பர் ரோட் பஸ் ரூட்டில் இருக்கிற.
காப்பெட் ரோடு இருக்கு. அதாவது இப்போ இதில் தெரிகிற இந்த துண்டு இந்த ரோட்.
ஆமாம், இந்த ரோட்டு இந்த ரோட் இந்த இந்த லோட்ஸ் எல்லாம் அப்படி தானே.
ரைட்,
இப்போ இதில் ரெண்டு பேரப்புக்கு ரெண்டு பேரப்புக்கு பிரித்து தாண்டி இருக்கிறோம். அது வந்து அறுபது லட்சம் ரூபா ப்ரைஸ் பண்ணியிருக்கிறோம்.
அந்த ரெண்டு பரப்பு காணி இருந்தனா இந்த உங்களோட விளம்பரங்கள் எல்லாம் இந்த காணிகளை வந்து உங்கள்ட்ட தவணை அடிப்படையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ற மாதிரியான ஒரு விளம்பரம் இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ ஓ இல்லை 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 அது இல்லை.
உண்மையை போய் எனக்கு தெரியல.
நாங்கள் எங்களுடைய எங்களால் பகிரங்கப்படுத்தப்படுற விளம்பரங்கள் எல்லாம் உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை என்ற மாதிரி தான் போட்டிருக்கோம். அந்த ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் காணின்ற பெறுமதின்ற அரைவாசி விலையை வந்து நீங்கள் முதல் பே பண்ணணும். பேலன்ஸை வந்து நீங்கள் ஃபைவ் இயர்ஸுக்கு வரைக்கும் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணலாம். அது ஒரு இன்ட்ரெஸ்டோட தான் வரும். பெங்களூர் மாதிரி fourteen fourteen point five percentage இன்ட்ரெஸ்டோட அனுவல் இன்ட்ரெஸ்டோட அஞ்சு வருஷம் வரைக்கும் கூட போகலாம். அதில் ரெண்டு வசதி செய்கிறோம். நீங்கள் உடனடியாகவே இப்போ ஒரு கட்டத்தில் நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் கட்டி கொண்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு காசு வந்துட்டுனா கட்டி உடனே முடிச்சுக்கலாம். அதில் பெனால்ட்டி அந்த எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் அது இதில் ஒன்றும் சார்ஜ் பண்ண மாட்டோம்.
அந்த வட்டியும் வந்து இல்லாமல் இருக்கும்.
ஆமாம், வட்டி எல்லாம் இல்லாமல். அதே நேரம் இப்போ மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு போயிட்டு இப்போ உங்களுக்கு ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு ஃபுல்லாக காசு வந்துட்டுன்னு சொன்னால் ஆறு மாதம் வரைக்கும் இப்போ மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் கட்டி கொண்டு போய் திடீர்னு ஃபுல்லாக காசு வந்துட்டுன்னு சொன்னால் அந்த கட்டினது கூட கேபிட்டலாகவே கால்குலேட் பண்ணி ஒரு சதமும் வட்டி இல்லாமல் வட்டி என்று கால்குலேட் பண்ணாமல் முழுக்காவே செட்டில் பண்ணிட்டோம்னா அந்த ஆறு மாதம் வரைக்கும் ஒரு கிரேஸ் பீரியட் மாதிரி வரலாம்.
ஆ ரைட் ரைட்.
அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும் இதில்.
காணியை விரும்பி வேண்டக்கூடியவர்களுக்கு ஒரு இலகு வழியையும் காட்டி கொடுத்துருக்கீங்க.
ஓம் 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 நான் நினைக்கிறேன் bus city bus city bus route இருக்குது.
இப்படியும் வேண்டலாம். இப்போ பார்க்கலாம், அதில் பஸ் போய் கொண்டிருக்கு, CDP bus.
இது ரெகுலராக பஸ் போய் வாரது. என்னபடியால் இப்போ உண்மையாக இப்போ வேலைக்கார பக்கம் முடியும். காணி வேண்டினாக்கள் தங்களோட வாகனமோ ஏதோ ஒன்றில் தான் வருவினம். காணி வச்சிருக்கிறார்கள், வேலைக்கு வராக்கள், எல்லாரும் சொந்தக்காரர் பார்க்க வர்றார்கள், பஸ்ஸில் வந்து போகக்கூடிய மாதிரி வசதி எல்லாம் இருக்குது.
மற்றதானே இந்த காணிகளுடைய நம்பகத்தன்மை, உறுதி எல்லாம் அப்படி
இது இது இந்த காணி வேண்டவரும் உண்மையாக டீடை முதல் செக் பண்ணுவேன். அப்போ நீங்கள் ஆறு இருந்தாலும் இப்போ இதில் ஏற்கனவே ஐம்பது வீதமான காணிகள் வித்துட்டோம். அதில் வேறு வேறு லோயர் மாதிரி தான் பார்க்கணும். நிறைய லோயர் மாதிரி செக் பண்ணிருக்கோம். இது இந்த முதலுக்கு முதல் இருந்த ஓனர்ஸ் வந்து ஏற்கனவே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்க பேங்க்கில் வச்சிருந்துருக்கு, பேங்க்கில் மோல்கேஜில் இருந்திருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு பத்து வருஷத்துக்கு எட்டு வருஷத்துக்கு முதல் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மோல்கேஜ் பேங்க் மோல்கேஜில் இருந்தபடியால் இப்போ தோம்பெடுத்து பார்த்தா தெரியும் ஓகே பேங்க்ல இருந்துன்னு சொல்லி.
தெரியும்.
அப்போ அது அது பேங்க் வந்து ஒரு நம்பிக்கையான நிறுவனம் தானே, அவன் சும்மா டீட் பிரச்சனையானது இல்லை மாட்டோம்.
ம் இதான்.
மற்றது பே பண்ணிக்கல, நாங்கள் அன்றைக்கு உடனே டீ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். ஃபுல் பேமெண்ட் செய்கிற அந்த நிமிஷத்துலேயே அவைக்கான டீ ட்ரான்ஸ்ஃபர் உடனே செய்திருவோம். அது எங்களோட எல்லா ப்ராப்பர்ட்டியிலும் அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஓகே. இப்போ இந்த காணியை வேண்டணும் என்று விரும்புகிறார்கள், இல்லாட்டி உங்களை தொடர்பு கொள்ளணும் என்று இருக்கிறார்கள், தொடர்பு கொள்ளக்கூடிய வழி
ஓகே, எங்களுக்கு ஈஸி மொபைல் ஃபோன் தான். மொபைல் நம்பரோ வாட்ஸ்அப்போ டிரெக்ட் கால் எடுக்கலாம். Zero triple seven four three triple five seven சைபர் ஏழு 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 நாற்பத்தி மூன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு என்ற இலக்கத்தோட தொடர்பு கொண்டா, இல்லாட்டி நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னு சொன்னால் நாங்களே திரும்ப எடுப்போம்.
பார்த்துருப்பீங்கள், கேட்டிருப்பீங்கள். இந்த காணி சம்பந்தமாகவும் இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள், இங்கே என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது என்றெல்லாம் பார்த்துருப்பீங்கள். அவர் சொல்லியிருப்பார் ஒரு தொலைபேசி இலக்கம் உண்டு, அது இப்போ கீழே உங்களுக்கு இதில் காட்சிப்படுத்துகிறேன். அந்த இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டு கூட இது சம்பந்தமான முழுமையான விளக்கத்தை இப்போ இந்த காணொலியில் பெற்றுக்கொள்ளாத விளக்கத்தை கூட நீங்கள் நேராக கதைக்கும் பொழுது வந்து அவர்களிடம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு உங்களுக்கு விருப்பம் வேண்டா நீங்கள் வந்து பார்வையிடலாம், இல்லாட்டி இது சம்பந்தமாக மேலதிகமாக கதைத்து தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படியாக ஒரு உண்மையாகவே ஒரு அமைதியானதும் ஒரு சிறப்பான இடமாக தான் இருக்குது. எல்லாருக்கும் எல்லாம் பிடிக்கும் இல்லை, பிடித்தாக்கள் வந்து இது சம்பந்தமாக வந்து முயற்சி செய்து பாருங்க. அப்படியாக இந்த காணொலியை பார்வையிட்ட உங்களுக்கு நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை எங்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.